Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஆட்சி பெற்ற சுக்கிரன், எல்லாமே ஆட்சி பலமான சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அக்டோபர் அதாவது செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கிறார். இந்த அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விசேஷமான யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, மூன்று கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. புதன் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. கால புருஷனுக்கு ஏழாம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்குது. அடுத்து கால புருஷனுக்கு பதினோராம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த மூன்று கிரகத்துடைய தன்மை உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் நீசமான பெயர்ச்சி தான் நம்ம பார்க்கணும். இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அம்மன் அருள் டிவியில பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார். அக்டோபர் மாசம் பனிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த பெயர்ச்சி இருக்கும். பொதுவா நம்ம அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த துலா ராசிக்காரர், பொதுவாக துலா ராசி பொதுவாக துலா ராசிங்கிறது காலபுருஷனுடைய ஏழாவது ராசிங்க. எப்படியுமே எதுலையுமே பாருங்களேன், நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரர் தான். கடுமையாக உழைப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசியில சனி பகவான் உச்சமாகிறாரா, உழைப்பாளிகள், வேர்வை சிந்த சிந்த உழைக்கக்கூடிய நபர்கள், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க. தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க.
ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விடாம இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க. அவருடைய துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்து கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பொதுவா பாருங்க, துளாராசி எல்லாருமே துளாராசியா இருப்பீங்க. ஆனா லக்னங்க வந்து எல்லாத்துக்கும் ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க முடியாது. இது துலா லக்னம் துலா ராசினா இந்த பலன் வந்து பொருந்தி வரும். சில பேர் வந்து வேற வேற லக்னமா இருப்பாங்க. லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்கிறான்னு பாத்துக்கோங்க. அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு உல்லாசமான ஆசை, யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. லைஃப்ல ஏதாச்சும் நம்ம ஆசை வச்சிருப்போம்ல, இதை அடையணும் அதை அடையணும் ஆசை இருக்கும்ல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகபோகத்துக்குள்ள அதிபதி ஆண்களா இருந்தா மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். மனைவி அமையனா சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும், நல்லா சுகமா வாழணும், நல்லா ஒரு அந்தஸ்து கௌரவமா வாழணும், ஆடம்பர சொகுசு காரு பங்களாவோட வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவான் ஜாதகத்துல நமக்கு நல்லா இருக்கணும். நம்முடைய களத்திர சுகத்துக்கு சுக்கிர பகவான் முக்கியமான கிரகம். அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கிரக பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப எல் திடீர்னு பாருங்க, யாருக்காச்சும் சுக்கிர தசை, சுக்கிர மெயினா சுக்கிர திசை வராது, சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க துளாராசிக்காரங்க யாராச்சும் ஒருத்தர் டக்குன்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, ஏதாச்சும் யோகம் இருக்கான்னு. ஏன்னா ஒரு வருஷ பலனை இது ஒரு மாசத்துல யோகத்தை கொடுத்து போயிருப்பாரு. அதான் சுக்கிரனுடைய ஸ்பெஷலே. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய நிலைமைக்கு டக்குன்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அதனாலதான் சுக்கிர புத்தி வந்து ஜாதகம் எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க, ஏதாச்சும் நமக்கு யோகம் இருக்குமா அப்படின்னு. அப்படிப்பட்ட கிரக பேச்சு தான் பார்க்க போறோம். ஏன்னா எனக்கு துளாராசிக்காரங்க எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அதனால இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசிலேயே சுக்கிரன் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. இதனால் வரைக்கும் அவர் நீசமா இருந்தார், இப்பதான் உங்க ராசிக்கு வந்திருக்காரு. அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்காரு. நல்ல பலன் பாத்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு கும்பராசியில. அடுத்து ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷப ராசியில. அடுத்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல நல்ல ஒரு யோகங்கள் இருக்கு பாத்துக்கோங்க. இதுல வரை இதனால வரைக்கும் நீங்க ரொம்ப துளாராசியை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நீசமான சுக்கிரனா சில பேருக்கு, ஒரு சில பேருக்கு நல்லா இருந்திருக்கும். சுக்கிர இந்த இதுக்கு முன்னாடி சுக்கிரன் நீசமானது நல்லா இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருச்சு, செலவை கொடுத்து பிடிச்சுங்க, மருத்துவ செலவை கொடுத்து பிடிச்சி, வேற ஒண்ணுமே கிடையாது துளாராசிக்காரர். ஒரு அலைச்சலை கொடுத்து பிடிச்சி, ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து பிடிச்சி, ஒரு பைத்தியக்கார மாதிரி ஆளை அப்படியே சிந்திக்க வச்சு பிடிச்சி.
என்னடா நம்ம லைஃப்ல இப்படின்னா நடக்கணுமா, இப்படின்னா ஒரு அவமானம் பண்ணோம், இப்படின்னா அலைச்சல் அலையணுமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க துளாராசிக்காரங்க. நிறைய தடுமாற்றங்கள் நிறைய இருந்துச்சுங்க துளாராசிக்காரங்களுக்கு. நிறைய தடுமாற்றம், ஏதோ ஒரு தடுமாற்றம், வேலை சரியாமையில, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, விளையாட்டு துறையில பிரச்சனை, போக்குவரத்து துறையில பிரச்சனை, எல்லாமே பாருங்களேன். வேலையில பிரச்சனை, நிறைய பேர் வேலையில பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். ஒண்ணும் உயர் அதிகாரி பிரச்சனை பண்ணுவாரு, இல்ல இவர் வேலை சம்மந்தம்லாம் நிப்பாட்டி இருப்பாங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், இடத்துல பிரச்சனை, இடம் வாங்குறதுல பிரச்சனை, டாக்குமெண்ட் ஏதாச்சும் ஒரு வழக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாரு பாருங்க. கோர்ட்டு கேஸ் அலையாத ஆளே இருக்க மாட்டாங்க துளாராசிக்காரங்க. எடுத்து பாருங்க ஜாதகத்துல, கண்டிப்பா நிறைய பேர் துளாராசிக்காரங்க எடுத்து பாருங்க. நிறைய பேர் ஒரு மனக்குழப்பத்துக்கு, ஒரு டென்ஷனுக்கு நிறைய பேர் போயிருப்பாங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், தொழில் மந்தமான தன்மைகள், படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாத தன்மைகள், இது எல்லாமே துளாராசிக்கு இதுக்கு முன்னாடி நீசமான சுக்கிரன் செஞ்சாருங்க. திசாபதி சரியில்லாத சரியில்லாத நபருக்கு மட்டும்தான் அதை பலன் எடுக்கணும். எல்லாருமே கெட்டு போச்சு நான் சொல்லவே கிடையாது. யார் ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லையோ, சுக்கிரபான் ஜாதகத்துல சரியா இல்லையோ, அவங்க எல்லாத்துக்குமே நான் சொன்ன மாதிரி பிரச்சனை உண்டு. இனிமேல் நல்ல ஒரு இந்த அக்டோபர் பன்னெண்டுக்குள்ள நல்ல ஒரு மாற்றங்களை வருது, பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு நான் பொதுவா சொல்றேன், வெளிநாடு பணம், வெளியூர் பணம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்லா இருக்கும் இந்த மாற்றம், பார்த்துக்குங்க. இப்ப நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படின்னா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சி துளாராசிக்கு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரமோஷனை கொடுக்குறாரு, அந்தஸ்தை கொடுக்குறாரு, கௌரவத்தை கொடுக்குறாரு, எல்லாமே அழகா அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வேலை கிடைக்காதவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நிரந்தரமா வேலை கிடைக்கும். எப்ப தெரியுங்களா? அந்த டேட்டுக்கு அப்புறம் எடுத்து பாருங்க, கரெக்டா பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து அதாவது செப்டம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் சுவாதி ராகுவுடைய கால்களை போறாரு. இருபத்தி மூணுக்கு அப்புறம் பாருங்க நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிடும். ஏன்னா அவர் ராகுவுடைய கால்களை போறாரு, சுவாதீனத்துல இறங்குவார், அதனால சொல்றேன். இப்ப வேலை கிடைக்காதவங்களும் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். உத்தியோகத்துல உயர் பதவி, மேலதிகாரி ப்ரொமோஷன், இதெல்லாமே நிறைய கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், வெளியூர்ல வேலை கிடைக்கும், கண்டிப்பா இங்க உள்ளவருக்கும் வேலை கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு அதுல தடங்கள் இருந்துச்சு. ஒரு கட்டி போட்டு குறை போட்டாங்க, கட்ட முடியல, வீடு மேல ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல, எல்லாமே லோன் கேட்டிருக்காங்க, எல்லாமே கிடைக்கல, எல்லாமே ஒரு ஒரு தடைகளே பார்த்துட்டாங்க. வீடு வீடு கிட்டே போக முடியல சில பேருக்குலாம். இவ்வளவு தடையை கொடுத்தா ஒண்ணும் அம்மாவுக்கு மருத்துவ செலவு, இல்லை வீட்டுல ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய இருந்துச்சு. இனிமே வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்குற யோகம், யோகம் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த டைம்ல. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே எல்லாமே சாதகமா வரும். நீங்க பயப்படவே வேண்டாம், உங்களுக்கு சாதகமா வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே சாதகமா வரும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பாருங்க, புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு, சூரியோட சேர்ந்து லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்ப இங்க இங்க உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அப்ப அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுவாரு. அரசாங்க சம்பந்த வேலை பார்க்கக்கூடிய, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணோம்னா வெளியில வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை வெளியூர்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இது மாதிரி நிறைய அமைப்பு நிறைய பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சில பேர் இங்க வேலை பார்க்குறாங்கன்னா வெளியில டிரான்ஸ்ஃபர் ஆகி போறாப்புல வரும். அதே மாதிரி தனியார் நிறுவனத்தை வேலை பார்க்கறாங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகி போறாப்புல வரும். இது மாதிரி நிறைய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த நிறைய பேருக்கு பாருங்க, திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு தடைகள் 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 எல்லாமே பிரச்சனையா இருக்கு. திருமண வாழ்க்கை மட்டும் துளராசிக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் செவ்வாய் ஏறிட்டாரு. இதுக்கு முன்னாடி நிறைய ஒரு வழக்கை பார்த்துட்டீங்க. ஒண்ணு நண்பர்கள் வந்து எதிரியா மாறிட்டாரு, இல்ல மனைவி போய் எதிரியா மாறிச்சு. இனிமே பாருங்க எல்லாமே அனுகூலமா இருக்கும். துளாராசி ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பலமா இருக்கிறார். அப்போ உயர் பதவி, ப்ரமோஷன், அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அழகா வரது வாய்ப்பு இருக்கு. மெயினா உடல் சார்ந்த பிரச்சனை வராது. ஆயுள் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள், அரசியல்வாதி சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலத்தை அழகா கொடுக்குறாரு. லாபங்கள், வருமானம் சூப்பரா இருக்கும். இப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணீங்கன்னா நிறைய பேர் கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாதீங்க. ஏன் லாட்ரி யோகத்தை நான் முயற்சி பண்ண சொல்றேன்னா, சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. அதான் சொன்னேன்ல, சுக்கிரன் வந்துட்டா உங்களுக்கு சுகபோகத்துல இல்லாம விட மாட்டார். அக்டோபர் பன்னெண்டுக்குள்ள அந்த யோகங்கள் வரும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிடும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலைக்கு நல்லா இருக்கும். இப்ப அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் சார்ந்த தொழில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை துளாராசி சூப்பரா இருக்கு. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்லா இருக்கும். நிறைய மருத்துவத்துறை, நிறைய பேருக்கு மருத்துவத்துறை நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை, ஐடி ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப மெயினா விளையாட்டுத்துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் சித்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமானவங்க. இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு பாருங்க இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. நட்சத்திர அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, சுபகாரியம் நடக்க போகுது. இடமோ வீடோ மனைவியோ ஏதோ ஒரு விஷயத்துல நல்லா அனுகூலமா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும், ஒரு இடமாற்றம் பண்ணுவீங்க, நல்ல ஒரு அறிவு கூர்மை அது அதிகமா இருக்கும், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவீங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வர்றதுக்கு சித்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. பாத்துக்கங்க இந்த டைம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுவாதியில பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நிறைய ஏமாற்றத்தை பார்த்தீங்க வாழ்க்கையில, நிறைய தடையில பார்த்தீங்க, ஒரு பிரச்சனையை பார்த்தீங்க, வம்ப பார்த்தீங்க, வழக்க பார்த்தீங்க, எல்லாமே கோர்ட்டு கேஸ் மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கை. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகத்தையும் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம், chemical field, share marketing business, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ், மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். எல்லாத்துலயும் நீங்க இனிமே ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஷாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, புத்திசாலி குணம், டேலண்டான குணம் எல்லாமே இருக்கும். இனிமே விசாரணத்துல பிறந்தவங்க நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே அழகா இருக்கும். மெயினா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே வெற்றியா வருது. அதாவது இந்த விசாகத்துல பிறந்தவங்க நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி துலா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள கிரக பெயர்ச்சியாகவே அமைகிறது.